மகர வீடு உடலில் பார்க்கும்போது காலின் முட்டின்னு சொல்லலாம். சரிங்களா? அப்போது அந்த ஜாதகருக்கு மனைவி அல்லது கணவனின் அம்மா, அதாவது ஜாதகரின் மாமியாராக வரும். மாமியார்கிட்ட வாய், முகம், வியாதி, ஆறுனா வியாதி ரெண்டில் வரும். அப்போது வாயில் பேசுறதுனால இல்லை வாயில் ஏதாவது நோய் தொல்லை இருக்குமா? இப்போ இந்த எட்டாம் அதிபதி லக்னத்திலேருந்து எத்தனாவது வீட்டில் வருதோ அந்த வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அந்த குரு பகவான் உதாரணத்துக்கு ஏழாம் வீட்டில் இருக்காருன்னு வச்சுங்களேன். ஏழாம் வீடுன்னா துலாம் லக்னத்தில் இருக்காருன்னு வச்சுங்களேன். அப்போது ஜாதகரின் ஏழாம் வீடு கணவனால் அல்லது மனைவியால். ஜெய் ஸ்ரீராம். aalayam selveer நண்பர்கள் நேயர்களுக்கு ஜோதிடாசான் lakshmi narayanan அன்பு வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம் medical astrology, அதாவது மருத்துவம், நோய். மருத்துவம்னும் போது எதுக்கு மருத்துவம் வேணும்? ஒரு நோய் வந்துச்சு அப்படின்ற ஒரு விஷயம், மருத்துவம் வேணும். அப்போ medical astrology ஆறாம் பாவம் தான் நோய் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி ஆறாம் பாவம் இன்னொரு விஷயம், இன்னும் ரெண்டு விஷயம், ருணம், ரோகம், சத்ரு. அதாவது நோய், கடன், எதிரி, இது மூணுமே ஆறாம் பாவம் கரெக்டாக ஆக்டிவேட் ஆகும். அதே நேரத்தில் நம்ம செய்கிற வேலையும் ஆறாம் பாவம் தான் வரும். நம்ம செய்கிற தொழில் எதுன்னா பத்தாம் பாவமாக ஜோதிடத்தில் கனெக்ட் பண்ணப்பட்டிருக்கு, முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ பாருங்கள், உதாரணமாக எடுத்துக்கினா இந்த medical astrology ஒரு ஜாதகருக்கு எப்படி வேலை செய்யும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். சரிங்களா? ஆறாம் பாவம் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 முக்கியமான பாவம். இப்போ உடல் பாவம் அப்படின்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். லக்னம் தாங்க முதல் முக்கியம். ஜென்ம லக்னத்தை தவிர வேறு எதையுமே பிடிக்காது. முதல்ல நம்மளை நம்ம ஸ்ட்ராங் பண்ணிக்கிறதுக்கு ஜென்ம லக்னம் யார், ஜென்ம லக்ன அதிபதி யார், அந்த லக்னத்தில் ஒன்பது பாதங்களில் எந்த நட்சத்திர பாதத்தில் நமக்கு லக்னம் ஆரம்பம் மணி ஆகுதோ அதுதாங்க நம்ம லக்னம் என்றால் உடல், லக்ன நட்சத்திர ஆரம்பம் மணியே நம்மளுடைய ஆத்மா கொண்டு வந்த கர்மா, அதுதான் நம்மளுடைய டிஎன்ஏ சொல்லும். சரிங்களா? இப்போ ஆறாம் பாவத்துக்கு வந்துடுவோம், medical astrology. அப்போது உதாரணத்துக்கு எடுத்துப்போமே, ஏதாவது ஒரு லக்னம் சொல்லலாமே. என்ன லக்னம் சொல்லலாம்? மேஷ லக்னம்னு எடுத்துப்போமே. சரிங்களா? மேஷ லக்னத்துக்கு ஆறாவது வீடுன்னு வரும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக கன்னி வீடாக வந்துடும். புதன் பகவான் அதிபதியாக வந்துடுவார் இல்லைங்களா? அப்போது ஆறாம் வீடுன்னும் போது உடலில் பார்த்தீங்கன்னா ஆறாம் வீடுன்னும் போது அடி வயிறுன்னு சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? அப்போது ஆறாம் அதிபதி ஜென்ம லக்னத்திலேருந்து எத்தனாவது வீட்டில், லக்னத்துலேருந்து எண்ணி வர எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறாரோ அது சம்பந்தமான கடன், நோய், எதிரி தொல்லை வருமா அந்த ஜாதகம்னா கண்டிப்பாக வரும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். எப்படிங்க கணக்கு தெரியலையேன்றீங்களா? ஓகே, மேஷ லக்னம் உதாரணத்துக்கு சொல்கிறேன். மேஷ லக்னத்துக்கு ஆறாம் வீட்டு அதிபதி புதன் பகவானாக வராரு. அந்த புதன் பார்த்திங்கன்னா பத்தாவது வீடு, லக்னத்துக்கு பத்தாவது வீடுன்னு பார்க்கும்போது மகர லக்னமாக வரும் இல்லைங்களா? அப்போது ஆறாம் அதிபதி புதன் மகரத்தில் இருக்காருன்னு வச்சுங்களேன். மகர வீடு அப்படின்னும் போது யார் யாரை சொல்லலாம்? மகர வீடு உடலில் பார்க்கும்போது காலின் முட்டின்னு சொல்லலாம், சரிங்களா? அப்போது அந்த ஜாதகருக்கு முட்டி வலி இருக்குமான்னா கண்டிப்பாக நோய், முட்டியில் நோய் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். புதன் அப்படின்னா தோல் நரம்புன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது தோல் சம்பந்தமான பிரச்சனை, நரம்பு சம்பந்தமான பிரச்சனை கால் முட்டியில் இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும். அது உள்ள ஒரு உயிர் இருக்குது தெரியுமா பத்தாம் வீட்டில். அதே நேரத்தில் பத்தாம் வீடுன்னும் போது தொழில் ஸ்தானமும் சொல்லியிருக்கோம். அப்போது கடன் தொழில் வரும். ஆறாம் வீட்டு அதிபதி பத்தில் இருக்காரு, கடன் தொழிலில் வரும் சொல்லலாம். அது உள்ள ஒரு உயிர் ஒன்று இருக்குது. அந்த உயிர் யார் தெரியுமா? ஏழாவது வீடு, மேஷ லக்னத்துக்கு ஏழாவது வீடு துலாம் லக்னமாக வரும். அந்த துலாம் லக்னத்துலேருந்து துலாம் ஒன்று, விருச்சகம் ரெண்டு, தனுசு மூணு, மகரம் நாலாவது வீடு. அதாவது மனைவி அல்லது கணவனின் அம்மா, அதாவது ஜாதகரின் மாமியாராக வரும். மாமியார்கிட்ட விரோத போக்கு அந்த ஜாதகருக்கு இருக்குமா? நூறு பர்சன்ட் இருக்குங்க. அப்போ பரிகாரம் என்னதுங்க? மாமியாரை திட்டாதீங்க, மாமியாருக்கு நல்லபடி அம்மா மாதிரி பார்த்துக்குங்க, மாமியாரை நல்லபடி பார்த்துக்கிறேங்க, சரிங்களா? தொழிலில் உள்ள கடன் போகணுமா? மாமியாரை பிடிங்க, மாமியாருக்கு அம்மா மாதிரி பார்த்து அவங்களுக்கு உதவி பண்ணுறது. அதே மாதிரி இப்போ உதாரணம் ஆறாம் வீட்டு அதிபதி ரெண்டில் இருக்காருங்க. ரெண்டுன்னா மேஷ லக்னத்துக்கு ரெண்டுன்னு பார்க்கும்போது ரிஷப லக்னத்தில் இருக்காருன்னு வச்சுங்களேன். கடன் பேச்சின் மூலியமாக, பேசியே ரெண்டுன்னா பேச்சு, பேச்சின் மூலியமாக கடன் வரும். நோய் ரெண்டாம் பாவம்னும் போது வாய் முகம், வியாதி ஆறுனா வியாதி ரெண்டில் வரும். அப்போது வாயில் பேசுறதுனால இல்லை வாயில் ஏதாவது நோய் தொல்லை இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லலாம். ஆறாம் அதிபதி நாலில் இருக்காருன்னு வச்சுக்கோமே. நாலுன்னும் போது அம்மான்னு சொல்லியிருக்காங்க, நாலுன்னும் போது நெஞ்சு பகுதின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நெஞ்சு பகுதியில் ஜாதகருக்கு நோய் வருமா? வரும். காலம் ஃபுல்லாக வரும் அப்படி கிடையாது. ஆறாம் வீடுன்னும் போது புதன் வந்துடுறாரு. அப்போது புதன் தசா புக்தி அந்தரம் பிரத்தி அந்தரம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த காலகட்டங்களில் ஜாதகருக்கு கடனோ நோயோ எதிரி தொல்லையோ இல்லை அந்த உயிர்காரகத்துவம் அம்மா கிட்டே ஏதோ சண்டை போட்டுக்கிறதோ. ஒன்பதாம் வீடுனா ஆறாம் அதிபதி ஒன்பதில் இருக்காருன்னு வச்சுக்கலேன், அப்பா கிட்ட ஏதாவது சண்டை, இல்லை அப்பாவை கடனில் மாட்டி விட்டுறது, இல்லை அப்பாவுனால ஜாதகருக்கு பிரச்சனை, இல்லை அப்பா கிட்ட விரோத மனப்பான்மை. ஒன்பதாம் வீடுன்னும் போது மெடிக்கல் அஸ்ட்ராலஜின்னு சொன்னோம் பார்த்தீங்களா? ஒன்பதாம் வீடுன்னும் போது காலின் தொடைன்னு சொல்லப்பட்டிருக்கு. தொடையில் மசில் ஃப்ரீஸ் ஆகிடுறது, தொடையில் ஏதாவது பிரச்சனை வர்றது, நோய் வர்றது அப்படின்ற மாதிரி விஷயமும் சொல்லிடலாம். இதில் குறிப்பாக இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணுங்க.
என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு இருக்கும், கண்டிப்பாக எல்லா எல்லாருக்குமே இருக்கும், இல்லை ஒரு குறிப்பிட்ட ஆளுகள் இருக்கும். வக்ரம் போட்டிருப்பாங்க, வக்ர கிரகம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. வக்ரம் போது அந்த ஒரு நவ கிரகங்களில் பார்த்தீங்கன்னா ராகுக்கு இதை விட்டுருங்க, அவங்க எப்பவுமே ரிவர்ஸில் ஆன்டி கிளாக்கில் சுற்றுவாங்க வக்ரம், சரிங்களா? வக்ர கிரகம் அவங்க. இது இல்லாமல் மீதி இருக்க ஏழு கிரகத்தில் பார்த்தீங்கன்னா வக்ரம்னு சொல்லிட்டு பிராக்கெட்டில் போட்டுருவாங்க பாருங்கள். அப்போது வக்ரம் அப்படின்ற அந்த நேரம் பார்த்தீங்கன்னா வான்வழியில் அந்த கிரகங்கள் சுற்றும் போது பார்த்தீங்கன்னா அந்த வக்ர நிலை அடையாதுன்னு சொல்லிட்டு அது சூரியனுக்கும் சந்திரனை தவிர மற்ற எல்லாருக்குமே வக்ரம் உண்டு. அப்போ அந்த வக்ர நேரத்தில் அந்த கிரகங்களின் ஒளி பிறக்கிற ஜனன ஜாதகருக்கு கிடைக்காத ஒரு சமயமாக போயிடும். அப்போது என்ன மாதிரி சொல்லலாம், சனி அப்படின்னா சனி வக்ரமாக இருந்துன்னு வச்சுங்களேன், அந்த ஜாதகர் சனின்னா ஸ்லோவாக இருப்பார். ஜாதகர் சனி வக்ரமாக இருந்தால் ஜாதகர் பயங்கர சுறுசுறுப்பாக இருப்பார்னு சொல்லலாம். அதே நேரத்தில் சனி பகவான்னா அயன் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அயன் டெஃபிஷியன்சி அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக இருந்தே தீரும். அப்போது சனி பகவான் ஒரு ஜாதகத்தில் வக்கரன்னா அயன் டெஃபிஷியன்சி இருக்குது உங்களுக்கு, போய் வந்து செக் பண்ணிக்கிறேங்க, அயன் சம்மந்தப்பட்ட உணவை சாப்பிடுங்க, மாத்திரையை சாப்பிடுங்கன்னு சொல்லலாம். சுக்கிரன் ஒருத்தர் வக்கரமாக இருக்காருன்னு வச்சுக்கலேன், வக்கரமோ நீச்சமாக இருக்காருன்னு வச்சுக்கலேன். சுக்கிரன் சுக்கிரன் போது ஹார்மோனை ஆக்டிவேட் பண்ணுற விஷயம் தாங்க சுக்கிரன். அப்போது ஹார்மோன் டெஃபிஷியன்சி அந்த ஜாதகருக்கு இருக்குமானா இருந்தே தீரும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அப்போ ஹார்மோன் டெஃபிஷியன்சினா தேவையில்லாத கண்டுபிடிக்க முடியாத புது புது வியாதிலாம் மாற்றி மாற்றி வரும். அப்போது சுக்கிரன் டெஃபிஷியன்சிக்கு உண்டானும் போது ஹார்மோன் என்கரேஜ் பண்ணுறதுக்கு உண்டான மருத்துவம் என்னன்றதை நம்ம மருத்துவமாக பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். செவ்வாய் வக்கரமாக இருக்கார். ஏற்கனவே செவ்வாய்னா வீரம், செவ்வாய்னா கோபம், செவ்வாய்னா நெருப்பு, செவ்வாய்னா ரத்தம். அப்போது செவ்வாய் வக்கரம் ஏற்கனவே ஒரு ஸ்பீடு, இன்னும் கொஞ்சம் வக்கரமாக இருந்தால் என்ன பண்ணுவார்? இரத்த குறைபாடு, இரத்த சோகை நோய், இல்லை வந்து ஓவர் பிபி சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்துடும். எட்டாம் வீடுன்னு ஒன்று இருக்குது. ஆறு எட்டு பிரச்சனை. எட்டாம் வீடுன்னு ஒன்று இருக்குது. எட்டுன்னா என்ன சொல்லலாம்னா தீரா கடன், தீரா நோய், ஆப்ரேஷன், இதெல்லாம் வந்து ஆக்சிடென்ட், இதெல்லாமே எட்டில் வந்துடும். இப்போ இந்த எட்டாம் அதிபதி லக்னத்துலேருந்து எத்தனாவது வீட்டில் வருதோ அந்த வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை அந்த ஜாதகருக்கு, அந்த வீடு சம்மந்தப்பட்ட உடலில் அந்த ஜாதகருக்கு ஆப்ரேஷன் சம்மந்தப்பட்ட விஷயமோ, வித்தியாசமாக செயல்படுற விஷயமோ, அது சார்ந்த மருத்துவ விஷயங்களோ, அது சார்ந்த கடன் விஷயமோ அந்த ஜாதகருக்கு இருந்தே தீரும்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்கள், பன்னிரெண்டாம் வீடு அப்படின்னும் போது விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது விரயம் அப்படின்னும் போது இது பேர் விரயம் இல்லைங்க, விதயம். விதயம்னா என்னது? நூறு கிலோ நெல்லை விதைச்சா ஆயிரம் கிலோ நெல் அறுவடை பண்ணலாம். அப்போது விதயம், ஒரு விஷயத்த விதயம் கொடுக்கணும், கொடுத்தா தான் திரும்ப பெற முடியும். கொடுத்து பெறுவது அமிர்தமானாலும் கொடுத்து பெற்றாலே பலிதம்னு சொல்லி நம்ம புராணத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அப்போது பன்னிரெண்டாம் அதிபதி எந்த வீட்டில் இருக்கார் அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் எல்லாமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜென்ம லக்னம், ஜென்ம லக்னம், ஜென்ம லக்னம் ஞாபகம் வச்சுங்க.
லக்னத்தின் பன்னிரெண்டாம் அதிபதி, இப்போ மேஷ லக்னம்னு ஆரம்பித்தோம் உதாரணத்துக்கு, மேஷ லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் வீட்டின் அதிபதி குரு பகவானாக வந்துடுவார் இல்லைங்களா? அப்போது அந்த குரு பகவான் உதாரணத்துக்கு ஏழாம் வீட்டில் இருக்காருன்னு வச்சுங்களேன். ஏழாம் வீடுன்னா துலாம் லக்னத்தில் இருக்காருன்னு வச்சுங்களேன். அப்போது ஜாதகரின் ஏழாம் வீடு கணவனால் அல்லது மனைவியால் ஜாதகருக்கு விரயம் ஏற்படும் அப்படின்ற மாதிரி சொல்லிடலாம். நண்பர்களால் விரயம் ஏற்படும் சொல்லிடலாம். அப்போது குரு பகவான் சம்பந்தப்பட்ட விஷயத்தை இவராக வாலண்டரி அவங்களுக்கு கொடுக்கும்போது பரிகாரமாகவே மாற்றப்படும் சொல்லிடலாம். அப்போது விரயம் அப்படின்ற விஷயம் வந்து ஏழாம் வீட்டில் இருக்கும்போது ஏழாம் வீடுமா முதுகு, முதுகு தண்டுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது முதுகு சார்ந்த விஷயங்களில் ஒரு நோய், பிரச்சனை, வியாதி அப்படின்றது ஜாதகருக்கு அந்த குரு தசை அந்தரம் பிராணா சுக்ஷமம்னு வருது இல்லையா, அந்த நேரத்தில் இந்த ஜாதகருக்கு வந்தே தீரும். இது எந்த நேரம்ன்றது அந்த தசாபுக்தி காலங்களில் எடுத்துக்கிட்டு அது சம்பந்தமான பரிகாரங்கள் விரயம் கொடுக்கும்போது இந்த வியாதிக்குண்டான, இல்லை வந்து வியாதிக்கு அதாவது மருத்துவ செலவு அப்படின்னு சொல்லி பண்ணும்போது இந்த வியாதிக்குண்டான பரிகாரமாகவும் நம்ம எடுத்துக்கலாம்ன்றது சொல்லலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.
Nine twenty.